ஃபிஷரிஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க, மீன் பண்ணைகள். அதில் மீன்களை ஏன் வளர்க்குறாங்க? வேட்டையாடுறதுக்காகத்தான் வளர்க்குறாங்க. எந்த ஒரு மீன் பண்ணைகளையும் மீன்கள் நீண்ட காலம் செழித்து நீடூடி வாழட்டும் அப்படின்லாம் வளர்க்குறது கிடையாது. அதுக்கான தகுந்த நேரம் வரும் பொழுது வேட்டையாடுறதுக்காகத்தான் வளர்க்குறாங்க. இங்கே பங்குச்சந்தையை பொறுத்த வரைக்கும் நிறைய மீன்கள் அப்படி தான் வளர்க்கப்படுது. முக்கியமாக குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஆப்ஷன் பையர்ஸ், அவங்க எப்போவுமே மீன்கள் தான். அந்த மீன்கள் தூண்டில்ல மாட்டாத வரைக்கும் அவங்களுக்கு லைஃப் இருக்குது. எப்போ தூண்டில்ல மாட்டுறாங்களோ அப்போது அந்த செகண்டே அவங்களோட லைஃப் வந்து காலியாகுது. ஸோ ஆப்ஷன் பையர்ஸ் எப்படி வந்து இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மார்க்கெட் நேச்சரில் சர்வை பண்ணுறது? அப்படி சர்வை பண்ணக்கூடிய ஆப்ஷன் பையர்ஸ் எல்லாம் நீங்கள் ஒரு நோட்டபிள் பர்சனாக நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருக்க முடியும். 95% வந்து ஆப்ஷன் பையர்ஸ் ஃபெயிலியர் ஆகிறாங்க. இந்திய பங்குச்சந்தையை பொறுத்த வரைக்கும் ஆப்ஷன் பையர்ஸ் வேட்டையாடப்படக்கூடிய மீன்கள். இந்திய பெருங்கடலில் ஏகப்பட்ட மீன்கள் இருக்கும், கேள்விப்பட்டிருப்பீங்க. இறால் ஆரம்பித்து சுறா வரைக்கும் இருக்கும், சரியா? அதில் சின்ன மீன்கள், நடுத்தர வர்க்கத்தில் இருக்கக்கூடிய மீன்கள், மிகப்பெரிய மீன்கள், அது எல்லாத்தையுமே வேட்டையாடக்கூடிய ஒரு ஷார்க் வகையான சில மீன்கள், பிரானோஸ், இந்த மாதிரிலாம் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. சரி, இந்த மீன்களை எல்லாத்தையும் வேட்டையாடுறதுக்குன்னு ஒரு குரூப் இருக்கும் இல்லையா, மீனவர்கள். இந்த மீனவர்களை பொறுத்த வரைக்கும் அதுலேயும் பல ரகம் இருக்குது. ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கை விசை படகுன்னு சொல்லுவாங்க இல்லையா, சும்மா வந்து தோணின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து படகை ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு போய் மீன்களை வேட்டையாடுவாங்க. சிலர் வந்து கொஞ்சம் விசைப்படகு, அதுலேயும் வந்து ஹை எண்டெல்லாம் சிலது இருக்குது. விசைப்படகுலையும் சில விஷயங்கள்லாம் இருக்குது. ஓரளவுக்கு மாடரேட்டானது, ரொம்ப ஹை எண்டில் இருக்கிறது. இந்த ஹை எண்டில் இருக்கிறதெல்லாம் ரொம்ப டீப் ஓஷனுக்கு போயிட்டு ரொம்ப ஆழமாகவே வந்து மீன்களை வேட்டையாடுவாங்க, சரியா? இது இல்லாமல் இன்னொன்று, அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்கக்கூடியது, அதிகப்படியான டெக்னாலஜியோடைய ரிலேட்டடானது, இந்த மாதிரியான ஃபெசிலிட்டிஸ்லாம் வச்சுட்டு அவங்க எல்லாத்தையுமே அசஸ் பண்ணி பார்த்துட்டு போய் வேட்டையாடுவாங்க. அவங்க டெக்னாலஜி சப்போர்ட்டோட உள்ளே வருவாங்க. அப்படி இருக்கக்கூடியவங்களும் இருக்காங்க. ஸோ இந்திய பங்குச்சந்தையும் இந்திய பெருங்கடல் மாதிரி தான். இந்த இந்திய பெருங்கடலில் இருக்கக்கூடிய மீன்கள் தான் இங்கே இருக்கக்கூடிய ட்ரேடர்ஸ், இந்தியாவில் இருக்கக்கூடிய ட்ரேடர்ஸ். கிட்டத்தட்ட ஒரு 11 கோடி பேர் டிமேட் அக்கௌண்ட் வச்சுருக்காங்க. ஸோ இவங்க தான் வந்து அந்த மீன்கள் அப்படின்றோம். அந்த மீன்கள்லேயும் வந்து இறால் ஆரம்பித்து சுறா வரைக்கும் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா. இந்த நோவிஸ் ட்ரேடர்ஸ், புதுசாக வந்திருக்கவங்கெல்லாம் சின்ன சின்ன மீன்கள், அவங்கெல்லாம் வந்து தூண்டில் வீசணுங்கிற அவசியமே இல்லை, அவங்களே தூண்டில் வந்து விழுந்துருவாங்க, அவங்க பிரச்சனை கிடையாது. அதுக்கடுத்து சில ஒவ்வொரு வகையிலையும் இருக்கக்கூடிய மீன்கள் அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி மார்க்கெட்டில் இந்த பங்கு சந்தையெல்லாம் இந்திய பெருங்கடலில் நீந்திக்கிட்டு தான் இருக்காங்க, சரிங்களா? இந்த மீனவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லி கேட்டகரைஸ் பண்ணுறதில்ல முக்கியமாக வந்து டிஐஐ, டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்தியாவில் இருக்கக்கூடிய மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுஸ், இவங்களுடைய asset under management around 40 lakhs crore இந்த டிசம்பர் 31, 2022. சரிங்களா? இவங்களை தாண்டி எஃப்ஐஐன்னு இருக்காங்க இல்லையா, foreign institutional investors, foreign portfolio investors, அவங்க கையிலையும் ஏகப்பட்ட ஃபண்ட் வச்சுருக்காங்க. இந்திய பங்குச்சந்தையிலையும் அவங்களும் ஒரு 40 லட்சம் கோடி உள்ளே போட்டு டம்ப் பண்ணுறாங்க, பம்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க செய்கிறாங்க. இவங்களெல்லாம் அனைத்து விதமான சகல விதமான வசதிகளும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய தொழில்நுட்ப உதவியெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு படகுல வந்துட்டு ஒரு கப்பலில் வந்து இவங்க வந்து வேட்டையாடக்கூடியவங்க. இவங்கெல்லாம் ரொம்ப ஆழ்கடல் பகுதிக்கும் போவாங்க. போகும்போதே வந்துட்டு சும்மா வலையை வீசிலாம் வந்துட்டு மீன்கள் பிடிச்சிட்டு போவாங்க. சரிங்களா? இவங்க இருக்காங்க. இதை தவிர இந்த இந்திய பெருங்கடல் சொன்னோம் இல்லையா, pangu sandhai, அதுக்குள்ளே உள்ள நீந்திக்கிட்டு இருக்கக்கூடிய மீன்கள்லேயே சில மீன்கள் பெரிய மீன்கள்லாம் இருக்குது. ரொம்ப நாள் நீண்ட காலமாக வந்துட்டு சர்வை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தர் வந்து மார்க்கெட்டில் வந்துட்டு ஒரு 10 வருஷம் 15 வருஷம்லாம் சர்வை பண்ணிக்கிட்டு இருக்காருன்னா அவர் எவ்வளோ விஷயங்களை பார்த்துட்டு வந்திருப்பார் அப்படிங்கிறத நீங்கள் கவனிக்கணும். ஒரு நாள் வந்து நம்ம ஒரு வாரம் மார்க்கெட்டுக்குள்ளே வந்து ஒரு வாரம் ஆகுது, நம்ம ஒரே நாளில் ப்ராஃபிட் எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம தான் பெரிய கிங்குன்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் என்றைக்கோ வந்துட்டு சில விஷயங்களை வந்து ஃபேஸ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது தான் அதோடைய மீனிங். அப்போது ரொம்ப நாள் நீண்ட காலமாக வந்து சர்வை பண்ணிகிட்டு இருக்கக்கூடியவங்கெல்லாம் வந்துட்டு அவங்கெல்லாம் பெரிய மீன்கள். இந்த மேலே இந்த கடலுக்கு மேலே நின்று மீன் வேட்டையாடிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள், FII DII, இவங்க கிட்ட இருந்தெல்லாம் தப்பிச்சு போயிட்டு இருக்கக்கூடிய சில மீன்கள்லாம் இருக்கத்தான் செய்கிறாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய சர்வைவலுக்காக சில நேரம் இல்லை 90% வந்து கூட நீந்திக்கிட்டு இருக்கக்கூடிய மற்ற ஃபெல்லோ ஃபிஷ்ஷஸையே வந்துட்டு அவங்க வேட்டையாடுவாங்க. சரிங்களா? ஆப்ஷன் பையர்ஸ், அவங்கள தான் நான் சொல்கிறேன். ஆப்ஷன் பையர்ஸ், இந்த ஆப்ஷன் ரைட்டர்ஸ் வந்து வேட்டையாடுவாங்க. இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, FII and DII இவங்க யூஸ் பண்ணக்கூடிய ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் இவங்களும் யூஸ் பண்ணுவாங்க. என்ன, அவங்க கடலுக்கு மேலே இருந்து யூஸ் பண்ணுறாங்க வலையை வீசி, இவங்க கடலுக்குள்ளே இருந்து யூஸ் பண்ணுவாங்க. That's it, அவ்வளோதான் வித்தியாசம். மொத்தத்தில் அவங்களும் வந்து வேட்டையாடுபவர். வேட்டைக்கு உள்ளா வரவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா ஆப்ஷன் பையர்ஸ், சின்ன சின்ன ட்ரேடர்ஸ்லேருந்து மாடரேட்டாக இருக்கக்கூடிய, அதாவது ஃபண்ட் இன்ஃபியூஸ் பண்ணுறதுல வந்து ட்ரேடர்ஸ் வந்து சின்ன ட்ரேடர் பெரிய ட்ரேடர்னு கிடையாது. இங்கே சொல்லக்கூடியது எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி சொல்லலாம். சரிங்களா? ஸோ இதை தாண்டி இவங்க இந்த ஆப்ஷன் ரைட்டர்ஸ் இங்கே இருக்காங்க இல்லையா, இவங்களை எல்லாத்தையும் சேர்த்தே வந்து வேட்டையாடக்கூடியவங்க தான் மேலே நின்று படகுல நின்று போட்டுக்கிட்டு இருக்கான், தூண்டில் போட்டுக்கிட்டு இருக்கான், வலையை வீசிக்கிட்டு இருக்கான். அவன் தான் வந்து DII and FII. இவங்ககிட்ட இருந்து தான் தப்பிச்சு சர்வை பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். சரிங்களா? இவ்வளோ பேர் இருக்கும் பொழுது அதிலிருந்து வெளியே வந்து சர்வை பண்ணணும் அப்படின்னா சும்மா சாதாரணமாக எனக்கு நீந்த தெரியும் சார், நான் போய் இந்த இந்திய பெருங்கடலாம் நீந்தி கடந்துருவேன், என்னால் முடியும் அப்படின்னு சொல்லி உள்ளே வரவங்க பண்ண முடியாது. அதுக்கான தகுதிகளையும் திறமைகளையும் வளர்த்துக்கிட்டு உள்ளே வந்தால் மட்டும்தான் இந்த மார்க்கெட்டில் சர்வை பண்ண முடியும். இல்லாட்டி இங்கே நல்ல மீன்கள் விற்கப்படும்னு போர்டு மாட்டி உங்களை விற்றுட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான். சரிங்களா? ஸோ அப்போது எந்த நேரத்தில் வந்து அவங்க தூண்டில் வீசுவாங்க, எந்த நேரத்தில் வந்து அவங்க அந்த ஃபீடு இறையை போட்டு வராத மீனை கூட வா வா வான்னு சொல்லி இருப்பாங்கல்ல, வடிவேல் சார் ஒரு ஜோக்கில் சொல்லியிருப்பாங்க, கிட்னியை உருவுறதுக்கு வந்துட்டு கமான் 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 பாங்கல்ல, அந்த மாதிரி தான் இங்கே இருக்கக்கூடிய ஃபெல்லோ ஆப்ஷன் ரைட்டர்ஸ் அண்ட் அவங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய DII and FII இவங்க இருக்காங்க. இவங்க நீங்கள் இன்வால்வ் ஆகாமல் இருந்தீங்கன்னா கூட உங்களை கமான் கமான் கமான்னு சொல்லிட்டு அந்த சைடு இந்த சைடு இந்தா போகிறேன் இந்தா போகிறேன்னு சொல்லி உங்களை வந்து டைவர்ட் பண்ணி உங்களை அந்த ஜோனுக்குள்ளே கொண்டு வந்து அங்கே மேலேருந்து ஒரு தூண்டில் போட்டு மொத்தமாக அள்ளிடுவாங்க. இப்போ இந்த இதிலிருந்து நீங்கள் தப்பிக்கணும் அப்படின்னா அவன் தூண்டில் போடுறவன் எவ்வளோ வேகத்தில் போடுவான், சரிங்களா? எவ்வளோ மீன்கள் அங்கே வந்து அங்கே அள்ளப்படுது, எவ்வளோ ஃபண்டு அவன் வந்து இதுக்காக அவன் எவ்வளோ மெனக்கறான். அவன் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சேஞ்சஸ் இருந்துகிட்டே இருக்கும், ரைட் பண்ணிக்கிட்டே இருப்பான். எதுக்காக எவ்வளோ தூரம் அந்த ஃபியூலை வந்து அவன் ஸ்பெண்ட் பண்ணி அந்த ஓஷன் நடுவில் உள்ளே வந்து நின்று அந்த வலையை வீசி அவன் வந்து மீன் பிடிக்கிறான், அதுக்கு அவன் எவ்வளோ எஃபர்ட் எடுக்கிறான் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும். கடலுக்குள்ளே நீந்திக்கிட்டு இருக்க மீன் வந்து இது எல்லாத்தையும் கணிக்க முடியுமா? கணிக்க முடிஞ்சாதான் இந்த மார்க்கெட்டில் சர்வை பண்ண முடியும். ஸோ அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் எப்படி இருக்குது, அவங்களுடைய இந்த ஆப்ரேஷன்ஸ், இந்த ட்ரேடிங்கில் இருக்கக்கூடிய ஆப்ரேஷன்ஸ், அவங்க என்ன மாதிரிலாம் ஆக்ஷன்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் நீங்கள் மானிட்டர் பண்ணால் மட்டும்தான் இதிலிருந்து சர்வை பண்ண முடியும். ஆனால் 99% மீன்கள் அந்த வலையில் மாட்டிகிட்டு தான் இருக்குது. அப்படி மாட்டும் பொழுது சின்ன சேதாரத்தோடு தப்பிக்கக்கூடிய மீன்களும் இருக்குது, மொத்தமாக வந்து முடிஞ்சிரும், கதையே முடிஞ்சிடக்கூடிய மீன்கள்லாம் இருக்குது. இதில் வந்துட்டு ஆப்ஷன் ரைட்டர்ஸும் அடக்கம். என்ன ஆப்ஷன் ரைட்டர்ஸ்க்கு ப்ராபபிலிட்டியில் வந்து ஒரு 80% அவங்களுக்கு வந்து சக்ஸஸ் ரேட் கிடைக்கும். சரியா? ஆப்ஷன் பையர்ஸுக்கு it's just gambling. இதை பொறுத்த வரைக்கும் இந்த கேம்பிளிங்கை ப்ரொஃபஷனலாக ஒருத்தர் பண்ணுறாரு அப்படின்னா அவர் மார்க்கெட்டில் சர்வே பண்ணுறாரு. ஓவராலாக சொன்னால் ஒரு 1% கூட இப்போ இருக்கவங்கள ஆப்ஷன் பையர்ஸ் சக்ஸஸ் பண்ணுறது இல்லை. இதுதான் வந்து உண்மை. ரொம்ப சைலண்ட்டாக சிலர் வந்துட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சக்ஸஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு சிலர் வந்துட்டு நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க பிளாட்ஃபார்மில் நிறைய பேர் ட்ரைனிங்லாம் ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. So they are ruling the jungle அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த திறமையும் வித்தையும் கற்றுக்கிட்டு இருந்தவங்க கண்டிப்பாக வந்துட்டு இதை ரூல் பண்ண முடியும். அப்போ அதுக்காக தான் சொல்கிறது, ஆப்ஷன் பையர்ஸ் பிளைண்ட் ஃபோல்டடாக உள்ளே வந்து மார்க்கெட்டில் மாட்டி மீன்களாக இரையாகாதீங்க. சரியா? பல விஷயங்களை கற்றுக்கிட்டு வாங்க. இங்கே வந்து அந்த லெவல்ஸை மட்டுமே தெரிஞ்சுக்கிட்டு ட்ரேட் பண்ணக்கூடிய ஆட்கள்லாம் இருக்காங்க. ஐ மீன் அவங்களுக்கு மார்க்கெட்டில் வேறு எந்த நேச்சரும் தெரியாது, எதை பற்றியும் கேட்கறதுக்கான பொறுமைகளும் இருக்காது. எனக்கு தேவை இந்த லெவல்ஸ் அப்படி சொல்லி தெரிஞ்சு அந்த லெவல்ஸ்க்கான ட்ரேடை மட்டும் பண்ணக்கூடியவங்களாம் இருக்காங்க. ஸோ மார்க்கெட்டில் லேர்ன் பண்ணுங்கள். மார்க்கெட்டில் நீங்கள் இருக்கணும், இதுதான் உங்களுடைய ஒர்க், இதுதான் உங்கள் ப்ரொஃபஷன் அப்படின்னு நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதோட உங்களுக்கு வேறு என்ன வேலைன்னு நான் கேட்குறேன். அப்போது மார்க்கெட்டுடைய நேச்சர் என்னங்கிறது தெரிஞ்சுக்கங்க. இதில் எப்படி சர்வை பண்ணுறது, நீங்கள் மீன்களாக இருந்து வேட்டையாடக்கூடிய மீன்களாக மாறிப்போங்க, ரைட்டர்ஸாக போங்க. இல்லை ஆப்ஷன் பையர்ஸாகவே இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அது நேச்சராக அந்த செட் ஆகுது அப்படின்னா, உங்களுக்கு சக்ஸஸ் ரேட் வந்து கொடுக்குது அப்படின்னா நீங்கள் அதிலேயே இருக்கணும்னு முடிவு பண்ணுறீங்க அப்படின்னா அப்போ பல வித்தைகளை நீங்கள் கற்றுக்கிட்டு வரணும். ஒவ்வொருத்தருக்கும் இங்கே வந்துட்டு ஸ்கில்ஸ் இல்லாமல் சர்வை பண்ண முடியாது. ஆப்ஷன் ரைட்டர்ஸ்க்கும் சில ஸ்கில்ஸ் வேணும், ஆப்ஷன் பையர்ஸ்க்கும் ஸ்கில்ஸ் வேணும். சரிங்களா? இதில் மார்க்கெட்டை வந்துட்டு டைரக்ஷன்ஸ் எல்லாம் கொண்டு போகிறது யாருன்னு கேட்டிங்கன்னா எஃப்ஐஐ அண்ட் டிஐஐ. என்ன தான் நம்ம வந்து எஃப்ஐஐ வந்து இது பண்ணாலும் அவங்களுடைய டாமினன்ஸ் மார்க்கெட்டில் இருக்க தான் செய்யுது. எம்எஸ்சிஐன்னு சொல்லிட்டு இண்டெக்ஸ் இருக்கும், அது குளோபல் இண்டெக்ஸ் அது. சரிங்களா? அதில் நம்மளுடைய இதுவும் இருக்காங்க. அவங்க இதில் வந்து அவங்க பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க, எப்படி போயிட்டுருக்கு, என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வாட்ச் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ இந்திய pangu sandhaiயில் அதுக்கான வேலைகளை அவங்க செஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க. அதனால அவங்களையும் நீங்கள் கவனிச்சு தாங்கணும். டிஐஐ இங்கே இருக்கக்கூடிய investors, I mean common man இருக்காங்க பாருங்கள், இன்வெஸ்ட் பண்ணியிருக்கக்கூடிய ஃபண்ட்ஸை மல்டிப்ளை பண்ணி திருப்பி அவங்க கொடுத்தாகணும். அவங்க கையில் மிகப்பெரிய பொறுப்பு இருக்குது. அப்போ ஒரு திங்க் டேங்கை வச்சு அவங்க என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, எப்படி கொண்டு போகலாம், எப்படி இது பண்ணலாம், எந்த மாதிரி ப்ராஃபிட் கெயின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்க உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் சிங்கிள் ஹேண்டடாக ஒருத்தர் ஒரு ரூமுக்குள்ளே உட்காந்து உங்க முன்னாடி 4 ஸ்க்ரீன் வச்சுக்கிட்டு இருந்தால் கூட அந்த திங்க் டேங்க் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அவங்களுடைய எஃபோர்ட்ஸ் அவங்களால கொண்டு வர முடியாது. கொண்டு வரணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கு நீங்கள் எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நினச்சி பாருங்கள். சரியா? ஸோ இவங்களெல்லாம் உங்களை வேட்டையாடக்கூடியவங்க ஃபெல்லோ ட்ரேடர்ஸ் இருக்காங்க, டிஐஐஸ் இருக்காங்க, எஃப்ஐஐஸ் இருக்காங்க, ப்ரொஃபஷனல் ட்ரேடர்ஸ் ஹெச்என்ஐயில் இருக்கவங்களும் இருக்காங்க. இதில் எல்லாத்துலேயும் இருந்து நீங்கள் தப்பிச்சு வெளியே வரணும் அப்படின்னா வித்தைகளை கற்றுக்குங்க, எப்படி சர்வை பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கங்க. தவிர என்ன மாதிரியான டாக்டிக்ஸ்லாம் அவங்க யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. இந்த ஆப்ஷன் க்ரீக்ஸ்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆப்ஷன் பையராக இருக்கீங்கன்னா ஆப்ஷன் க்ரீக்ஸை பற்றி தெரியாமல் உள்ளே இருக்கிறது, அது என்ன சொல்கிறது, டிரைவிங் தெரியாமல் வந்துட்டு கார் எடுத்துகிட்டு போகிற மாதிரி அர்த்தம். அந்த ஆப்ஷன் க்ரீக்ஸில் வந்துட்டு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய இருக்குது. ஐ மீன் அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது, பேசுகிறதுக்கு ஆரம்பிச்சோம்னா அது நிறைய இருக்குது. அதில் முக்கியமாக சொல்லணும்னா தீட்டா டிகே. ஏன்னா அதுதான் நிறைய ஆப்ஷன் பையர்ஸை ட்ராப் பண்ணி கில் பண்ணக்கூடியது அந்த தீட்டா டிகே. வேகா இருக்குது, இந்த மாதிரி நிறைய அந்த வல்டிலிட்டி லெவல் மெஷர் பண்ணுறது வேகா. ஸோ இந்த வித்தைகள் இதில் இருக்கக்கூடிய டேர்ம்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கீங்கன்னா எந்த நேரத்தில் நம்ம போனால் அந்த இறையை தூக்கிட்டு வந்துடலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். சரியா? இறைய போடுறாங்கன்னா எதுக்காக வந்து அந்த ஃபீடு எதுக்கு போடுறாங்க? அவங்கள வேட்டையாடுறதுக்காக தான் போடுறாங்க. அப்போ எந்த நேரத்துக்குள்ளே போயிட்டு குயிக்காக அந்த செகண்டுக்குள்ளே நம்ம வேட்டையாடிட்டு, ஐ மீன் அந்த செகண்டுக்குள்ளே நமக்கான உணவை எடுத்துக்கிட்டு வெளியே வந்துடணும் அப்படிங்கிற அந்த வேகத்தில் இருக்கக்கூடிய மீன் வந்து தப்பிச்சு பொழைச்சிக்கும். சில மீன்கள் வந்து அந்த ஹனி பாட்டில் இருந்த ஈ மாதிரி, அவன் என்ன பண்ணுவான், ரொம்ப நேரம் உட்காந்துட்டு இருப்பான், சரி எவ்வளோ தூரம் போகுதுன்னு ஒரே செகண்ட் தான் மேலே இருந்து டக்குன்னு தூக்கிடுவாங்க. புரியுதுங்களா? அந்த பர்டிகுலர் ஜோன், எந்த ஜோனில் மார்க்கெட் டைவெர்ட் ஆக போகுது, எந்த ஜோன்லேருந்து மார்க்கெட் வந்து திரும்ப டேர்ன் பேக் ஆக போகுது அப்படிங்கிறது எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுருக்கணும். அதே நேரம் என் முன்னாடி பாஸ்ட் ஹிஸ்ட்ரியில் எந்த மாதிரி நடந்திருக்கு, இந்த இடத்துல வரும்பொழுது நம்ம கீழே விழுந்துட்டோம் இல்லையா, இந்த இடத்துல வரும்பொழுது நம்ம வந்துட்டு நமக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் கிடச்சிது இல்லையா, அந்த மாதிரிலாம் அதெல்லாம் மார்க்கெட் என்றைக்கும் மறக்காது. ஸோ திரும்ப அந்த இடத்துக்கு போகும்போது மார்க்கெட் அதே நேச்சரை தான் பண்ணும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த பெரிய நபர்கள் பண்ணக்கூடிய சித்து விளையாட்டுகள்லேருந்து உங்களால் தப்பிக்க முடியும். So observe the market, learn market. If you want to survive in market, you should learn. அவ்வளோதான் இதில் இருக்கக்கூடிய விஷயம். யாரையும் டிபெண்ட் பண்ணியிருக்காதீங்க. உங்களுக்கான ஸ்ட்ராட்டஜி, உங்களுக்கான சிஸ்டம், இதை வந்து பில்ட் பண்ணுங்கள். ஆப்ஷன் பையர்ஸ் சர்வை பண்ண முடியாதா, ஆப்ஷன் பையர்ஸ் சக்ஸஸ் பண்ண முடியாதா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. பண்ண முடியும். வித்தைகளை கற்று வச்சுருந்தீங்க அப்படின்னா பண்ண முடியும். கூடவே trading psychology உங்களுக்கு வந்துட்டு ஹெல்ப் பண்ணுது அப்படின்னா நீங்கள் மார்க்கெட்டில் சர்வை பண்ண முடியும். சரியா? ஸோ இந்த வீக்குக்கான trading psychology இதோட முடிச்சுக்கலாம். திரும்ப இன்னொரு டாப்பிக்கில் பேசுவோம். Happy trading.